Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மனசு எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாப்பியாக இருப்பீங்க. அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் எப்போதுமே கடவுளை மறக்கக்கூடாது, மற்றது நல்ல விஷயங்களை மறக்கக்கூடாது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் நல்லதாக அமையத்துக்கு நீங்கள் அந்த வழியில் போகணும். சரியாக சிந்திக்கணும், சரியான விஷயங்களை மனசில் வச்சுக்கிறணும், சரியான பாதையில் போகணும். நீங்கள் என்றைக்குமே நினைங்க. அப்போ உங்களோட மனசு எப்போதுமே சந்தோஷமாக இருக்கும். தவறான வழியில் போயிட்டு பிழையான வழி அப்படி இப்படின்னு போனீங்கன்னு சொன்னால் எப்போதுமே உங்களோட மனசு சந்தோஷமாக இருக்காது. உங்களோட மனசுக்கு எப்போதுமே ரிலாக்ஸ் கிடையாது, ரெஸ்ட்டும் கிடையாது. எப்போதுமே உங்களோட மனசு குழப்பமாகவே இருக்கும். எந்த நேரமும் டென்ஷன், பல பல யோசனைகள், கடைசியில் நீங்கள் நோயாளியாக மாறக்கூடிய நிலைமை இருக்குது. ஸோ நல்ல விஷயங்களை நினைங்க, நல்லதை நினைங்க, நல்லதை செய்யுங்க, எல்லாம் பேசுங்க, வைங்க, எல்லாமே உங்களோட நல்ல வழியிலே போங்க. யார் எப்படி போனாலும் பரவாயில்ல, நீங்கள் சரிமுறையை வாழ நீங்கள் முயற்சி செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை உங்களோட கையில் தான் இருக்குது. ஓகேயா? ஓகே, நான் சொல்கிறதெல்லாம் நல்லா மனசில் வச்சுக்கிறேங்க. நீங்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பீங்க. So always be happy and enjoy your life. Next video சந்திப்போம். நான் உங்கள் siva. Bye friends.